இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, இந்த 2025வது வருடம் IMDb இருக்குது பார்த்தீங்களா, அந்த நிறுவனம் இந்த வருடத்தின் அதிகமான எதிர்பார்ப்புக்குரிய 20 இந்திய படங்களை வந்து பட்டியல் போட்டிருக்காங்க. அதைத்தான் நம்ம வந்து டாப் 20 லிஸ்ட்டில் பார்க்க போகிறோம். இதில் 20வது இடத்துல என்ன படம் இருக்குது அப்படின்னா, தாண்டல் அப்படிங்கிற படம் இருக்குது. தெலுங்கு படம். யார்? நம்ம நாக சைதன்யாவும் sai pallavi நடித்த படம். இந்த படத்தை சாந்து மோண்டிட்டி அப்படிங்கிற டைரக்டர் தான் வந்து இயக்கியிருக்காரு. இவர் யாருன்னா, நம்ம suriyaவுக்கு சில பல மாதங்களுக்கு முன்னாடி கதை சொன்னவர். இப்போ இந்த படம் பிப்ரவரி 7ஆம் தேதி ரிலீஸு. இந்த படம் 20வது இடத்துல இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 19வது இடத்துல வந்து ஆல்ஃபா அப்படிங்கிற படம் இருக்குது. இது ஒரு ஹிந்தி படம். ஷிவ் ராவால் அப்படிங்கிற அவர் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. நம்ம ஆலியா பட் வந்து ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. ஹிருத்திக் ரோஷன் தான் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. இந்த படம் இந்த வருடத்தின் இறுதியில், அதாவது டிசம்பர் 25வது நாள் தான் வந்து ரிலீஸ் ஆக போகுது. இந்த வருஷம் எண்டில் கிறிஸ்துமஸ் அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. இப்போ 18வது இடத்துல என்னன்னா, நம்ம காந்தாரா எ லெஜண்ட் அப்படிங்கிற படம் சாப்டர் 1 ரிஷப் செட்டி டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. அவர் தான் ஹீரோவும் நடிச்சிருக்காரு. அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி இந்த படம் ரிலீஸு. அடுத்ததா 17வது இடத்துல தாமா அப்படிங்கிற ஹிந்தி படம் இருக்குது. இந்த படம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆக போகுது. இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு மல்டி ஸ்டார் கேட்டகரியில் இருக்க படம் தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 16வது இடத்துல வந்து சித்தாரே ஜமீன் பர் அப்படிங்கிற படம், நம்ம அமீர் கான் ஜெனிலியா டிசோசா நடித்த படம். இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் தேதியை இன்னும் கன்ஃபார்ம் பண்ண, ஆனால் RS Prasanna அப்படிங்கிற நம்ம தமிழ் டைரக்டர் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. 15வது இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்கை ஃபோர்ஸ் அப்படிங்கிற ஹிந்தி படம். இந்த படத்தோட ஹீரோ நம்ம அக்ஷய்குமார். ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா வர ஜனவரி 24ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. எப்போ? அடுத்த வாரம், அவ்வளோதான். 14வது இடத்துல பார்த்தீங்கன்னா ஜாட் அப்படிங்கிற ஒரு ஹிந்தி படம் ரிலீஸ் ஆக போகுது. வர சம்மருக்கு ஏப்ரல் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தோட ஹீரோ சுனில் தியோல் தான் இந்த படத்தோட ஹீரோவாக நடிச்சிருக்காரு. இப்போ 13வது இடத்துல thug life, மணிரத்னம் இயக்கத்தில் நம்ம உலகநாயகன் kamalhaasan சிம்பு நடித்த படம். இந்த படத்தோட ரிலீஸ் தேதி நமக்கே தெரியும், ஜூன் மாதம் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. இது 13வது இடத்துல இருக்குது. அடுத்ததா 12வது இடத்துல என்ன படம்னு நமக்கே தெரியும், கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் நம்ம நடிப்பு நாயகன் suriya நடித்த ரெட்ரோ அப்படிங்கிற படம் தான் வர மே 1ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. 11வது இடத்துல வந்து கண்ணப்பா அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தோட ஹீரோ விஷ்ணு மஞ்சு, மோகன் பாபு, மோகன்லால், பிரபாஸ்னு ஒரு பெரிய மல்டி ஸ்டார் பட்டாளமே இருக்குது. பேன் இண்டியா படம். ஏப்ரல் 25ஆம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. அப்போது 10வது இடத்துல என்ன படம்னா சாவா அப்படிங்கிற படம் தான் ரிலீஸ் ஆகுது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த படம் பிப்ரவரி 14ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. விக்கி கௌசல் வந்து நடிச்சிருக்காரு. ராஷ்மிகா மந்தனா தான் ஹீரோயின். ஸோ இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பை நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. ஒன்பதாவது இடத்துல வந்து தேவா அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தோட ஹீரோ ஷாகித் கபூர் தான் யாரு, ரோஷன் ஆண்ட்ரூஸ் தான் டைரக்ட் பண்ணிக்காரு. யாருன்னா மலையாளத்தில் பிரபலமான ஒரு த்ரில்லர் டைரக்டரு, இந்த மும்பை போலீஸ்லாம் டைரக்ட் பண்ணார் பார்த்தீங்களா, அவர் தான். இந்த படம் ஜனவரி 31ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. எட்டாவது இடத்துல என்ன பண்ணால் L2, அதாவது எம்புரான் அப்படிங்கிற படம், லூசிஃபர் 2 இரண்டாவது பாகம். இது வந்து மார்ச் 27ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. பிரதீப்ராஜ் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. நம்ம மோகன்லால் நடிச்சிருக்காரு, டொவினோ தாமஸ் நடிச்சிருக்காங்க, மஞ்சு வாரியர் நடிக்கிறாங்க. வழக்கம் போல் பிரதீப்ராஜ் கேமியோவா கலக்க போகிறார். ஏழாவது இடத்துல பார்த்தீங்கன்னா வார் 2 ரிலீஸ் ஆக போகுது. இந்த படம் ஒரு பேன் படம். நம்ம ஹிருத்திக் ரோஷன், ஜூனியர் என்டிஆர், அனில் கபூர், கியாரா அத்வானி எல்லாரும் நடிச்சிட்டு இருக்காங்க. ஆகஸ்ட் 14ஆம் தேதி இந்த படம் ரிலீஸு. ஆறாவது இடத்துல பார்த்தீங்கன்னா தி ராஜா சாப் அப்படிங்கிற படம் தான் ஏப்ரல் 10ஆம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகுது. பிரபாஸ், மாளவிகா மோகனன் எல்லாரும் நடித்த படம் இது. அஞ்சாவது இடத்துல வந்து பாகி நான்காம் பாகம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படம் வந்து செப்டம்பர் 5ஆம் தேதி ரிலீஸு. நான்காவது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல் 5, அதாவது ஹவுஸ்ஃபுல் படத்தோட அஞ்சாவது பார்ட் ரிலீஸ் ஆகுது. எப்போ? ஜூன் 6ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. இது ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே இருக்காங்க. போஸ்டரை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். மூணாவது இடத்துல நம்ம லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் rajinikanth நடித்த coolie படம் தான் ரிலீஸ் ஆக போகுது. மே மாதம்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, டேட்டு கன்ஃபார்ம் ஆகல. ரெண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா டாக்ஸிக் படம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தை டைரக்ட் பண்ணிக்கிங்க கீது மோகன்தாஸ். இந்த நல்லதம்பி இந்த படத்தில் மோகன் நம்ம மேடி மாதவனுக்கு ஜோடி நடிச்சாங்க பார்த்தீங்களா, மலையாள ஆக்ட்ரஸ், அவங்க தான் மலையாளத்தில் பெரிய டைரக்டர். ஸோ அவங்க டைரக்ஷனில் நம்ம யஷும் கியாரா அத்வானி, நயன்தாரா எல்லாம் நடிச்சிக்க படம் தான் டாக்ஸிக். சரி, நம்பர் 1 இடத்துல யார் அப்படின்னா நம்ம சிக்கந்தர், ஏஆர் முருகதாஸ் எழுதி இயக்கியிருக்கிற சல்மான் கான், ராஷ்மிகா மந்தனா, சத்யராஜ் மற்றும் பல பேர் நடிச்சிருக்க படம். நம்ம காஜலும் இருக்காங்க. ஸோ இந்த படம் தான் நம்பர் 1 இடத்துல இருக்குது. இந்த படம் மார்ச் மாதம் ரிலீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் டேட் ஃபிக்ஸ் பண்ணல. இதுதான் மக்களே IMDbயோட டாப் 20 படம் இந்த 2025 வருஷத்தில். உங்களுக்கு இதில் ஏதாவது மாற்று கருத்து இருந்தால், இல்லை இந்த படம்லாம் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.